அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 20ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் வரும். பட்டன் ஃபோன் வச்சிருக்கிற விவசாயிகள்கிட்ட இதை கொண்டு போய் சேருங்க. பொதுமக்கள்கிட்டையும் இதை கொண்டு போய் சேருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரைட்டுங்களா? நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ரைட்டு. இப்போ வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இப்போ இருக்கிற அந்த 6 மணி நிலமையில் இப்போ இருக்கிற மேகத்திரள்களை இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த மதியத்துலேருந்தே மழை, மதியம் ஒரு 2 மணிலேருந்தே மழை விட்டு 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 இந்த மழை இதே மாதிரி இரவு முழுக்க பெஞ்சாலே 3 சென்டிமீட்டரே பெய்யாது. அந்த மாதிரி ஒரு நச நச நசன்னு ஒரு மழை. இப்போ வந்து 6 மணி 12:30, 12:30, அதில் ஒரு 5.5 மணி நேரத்தை கூட்டினோம்னா 11, 6, 6 மணி 3 நிமிடத்துக்குடைய காரைக்கால் ரேடார். மழை மேகங்கள் கடலில் இருக்கிறத பார்க்குறோம். டெல்டா பகுதிகள் நோக்கி வந்துகிட்டு இருக்குது. மேலேயும் மழை மேகங்கள் இருக்குது. அதனால் நாளையிலேருந்து நாளைக்கு இரவு வெள்ளிக்கிழமை இரவு எதிர்பார்த்த மழை இன்றைக்கி இரவுலேருந்தே தொடக்கிற போது நாளைக்கு பகல்லையும் மழை இருக்கும். நாளைக்கு விவசாய வேலைகள் எதுவும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னே நான் நினைக்கிறேன். ரைட்டுங்களா? இப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து சென்யார் புயல் இருக்கா என்ன அப்படி பற்றி நம்ம வந்து இப்போ வந்து விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து 21லேருந்து 24 வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. 4 மாடலுமே ECMFஆக இருக்கட்டும், GFSஆக இருக்கட்டும், ஆக்சஸ், ஐகான் எல்லாமே ஒத்த கருத்துக்கு வந்துச்சு. 21 to 24 இன்றைக்கி இரவுலேருந்து 24ஆம் தேதி இரவு வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணல. மழை டெல்டா கரை மத்திய மாவட்டங்களில் மழையை அது காட்டலைங்க. மத்திய மாவட்டங்களில் மழையை காட்டலை, உள் மாவட்டங்களை காட்டலை, தென் மாவட்டங்களுக்கும் காட்டலை. ரைட்டுங்களா? இப்போ வந்து இதே நிலமையில தான் இப்படியே போயிடுமா? இது 4 நாள் மழை, இதோட வடகிழக்கு பருவமழையே முடிஞ்சு போயிடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும். இவ்வளோ தூரம் குழப்பி விட்டு ஒரு மாடலு, ஒரு நிகழ்வு இந்த வருஷம் தான் நான் பார்க்குறேன். அதாவது வந்து நீண்ட நாள் வானிலை அறிக்கையெல்லாம் இனிமேல் கனவாக போயிடுச்சு. நிகழ்நேர வானிலை அறிக்கை தான் இனிமேல் சுத்தமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ குழப்பங்கள் வரிசையாக நிகழ்வுங்க. அதுக்கு போகிற டேட்டா, கம்ப்யூட்டருக்கு போகிற டேட்டா மாறி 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 போகுது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஃப்ரீக்வன்சியை வச்சு அது கணக்கு பண்ணி மாடல் க்ரியேட் பண்ணுது. அதனால் வர்ற விஷயந்தான் இவ்வளோ பிரச்சனைக்கு ஆரம்பம். நீ பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை சுழற்சிகள் நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து ECMFஐ பார்க்குறோம். ECMFஐ பார்த்தா ECMFல பாருங்கள், அரபிக்கடலில் ஒன்று, எதிர் சுழற்சி ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குது. இப்படியே வரிசலாக சுழற்சிகள், ரைட்டுங்களா? 21, 22, 23, 23 இதுலேருந்து தென்சீன கடலேருந்து அந்த வரவு வந்துகிட்டு இருக்கு பாருங்கள் ஒரு நிகழ்வு. அதுதான் புயலாக மாறப்போகுதா? அந்தமான்ட்டேருந்து ஒன்று வருது, இது 24ஆம் தேதி வருதுல்ல, இதுவும் சேர்ந்து புயலாக மாறப்போதாங்கிறது பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், போன மாதம் அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறப்ப வானிலை ஆய்வு மையம் சொன்னிச்சு பாருங்கள், போய் அதாவது சென்னைக்கு மேலே வந்து கரையை கடந்து போகுது இப்போ இருக்கிறது. ரைட்டுங்களா? எதில்? ECMF மாடலில். ரைட்டுங்களா? அது அக்டோபர் மாதம் கதையை சொன்னல, அப்போ இருந்தப்போ என்னாச்சு, இதுலேருந்து அந்தமான்ட்ட இருந்தது வந்து புயலாக மாறுன்னு தான் சொல்லிகிட்டு இருந்துச்சு. ஆனால் அது வானிலை ஆராய்ச்சி மையம். ஆனால் இலங்கை கிட்ட இருந்தது உங்களுக்கு வந்து ஒரு நிகழ்வாக மாறி டெல்டா கரையை கடந்த தெரியும். அப்போ பெஞ்ச மழை தாங்க பெரிய மழை, அது உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து அவங்களாலேயே ஒரு கன்சிடரேஷனுக்கு வர முடியல. இதனால் ஏகப்பட்ட சுழற்சிகள் இருக்கிறதுனால இப்போ வந்து ஜிஎஃப்எஸ்ஸை பார்க்குறோம். இது வந்து ஜிஎஃப்எஸ் வந்து 24ஆம் தேதி வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. மழை பெய்யறது அந்த இது வந்து ஒத்த கருத்தில் இருக்குங்க. 4 சுழற்சி 4 மாடலுமே ஒத்த கருத்தில் இருக்குது பாருங்களேன். 26ஆம் தேதிக்கு மேலே அது படுத்துகிற பாடு பாருங்கள். இங்கே ஒரு சுழற்சி, 2 சுழற்சியும் மாறி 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 போய் கிட்டத்தட்ட நான் சொன்னல இதுக்கே போயிடுது, மியான்மருக்கே போயிட்டு அதுக்கப்புறம் வங்கதேசம் ஒடிசா வந்து சரி வந்து ஒரு வழியாக அது அப்படியே வடக்கு ஆந்திரா போன்னு பார்த்தா திருப்பி போகுதுங்க. திருப்பி வங்கதேசத்துக்கு போய் மியான்மர்கிட்ட போய் கரையை கடக்க பார்க்குது. ரைட்டுங்களா? இவ்வளோ மாடல்கள் குழப்பி நான் வந்து எனக்குன்னு தெரிஞ்சு பார்க்கல. இப்போ ஐகான் பார்க்குறோம். ஐகான் 7 நாள் தான் காட்டும். ஆஸ்திரேலிய மேப் சொல்லியிருக்கேன், அதை பாருங்களேன். அது வந்து நிகழ்வு எல்லாமே 24ஆம் தேதி மழையில் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. புயலோ ஒரு தாழ்வு மண்டலமோ நமக்கு வருமா வராதா அப்படிங்கிறது தான் இப்போ வந்து செய்தியே. அது வந்து தான் இப்போ வந்து பிரச்சனை. இதுக்கு இன்னும் நம்ம 2 நாள் காத்திருந்து தான் ஆகணும் ஒத்த கருத்துக்கு வர்றதுக்கு. அது கிட்டத்தட்ட டெல்டா கரையோரங்களில் வந்து அவுட்ரு பேண்டு தொடுற மாதிரி வருது, ஒரு 300 கிலோமீட்டர் அளவுக்கு வருது. அதை நான் இது எடுத்து பார்த்தேன். அதனால் மாடல்கள் ஒத்த கருத்துக்கு வரலை. வானிலை படிமங்கள் ஒரு ஒத்த கருத்துக்கு வராததுனால ஒரு முடிவுலாம் சொல்ல முடியாது. ஆனால் 24ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. அதில் எந்த இன்னிலேருந்து நல்ல மழை இருக்குது. இதோட வடகிழக்கு பருவமழை முடிஞ்சு போயிடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதுதான் இப்போ பிரச்சனையே தவிர, அடுத்தது வந்து டிசம்பர் 8ஆம் தேதி ஒரு நிகழ்வு வருது, அது வரும். எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு அது போகிற மாதிரி ஜிஎஃப்எஸ் காட்டுது. நீங்கள் வந்து அதை நீங்கள் உற்று கவனிச்சிங்கன்னா தெரியும். அடுத்தது டிசம்பர் 8ஆம் தேதி நிகழ்வையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி காட்டுது. இது வந்து ஐகான் நான் சொன்னேன்ல, அது வந்து பாருங்களேன் போயிட்டு ஆக்சஸ் வந்து கிட்டத்தட்ட ஆக்சஸும் ECMFும் ஒன்றாவே, அதாவது வந்து ஆந்திரா கிட்ட, அதாவது வந்து தெற்கு ஆந்திராவில் கரையை கிடக்கிறதா காட்டுது. ஐகானும் 7 நாள் தான், அது வந்து டெல்டா கிட்ட இருக்குது. ஜிஎஃப்எஸ் ஒட்டு மொத்தமாக மியான்மருக்கு போகுது. ரைட்டுங்களா? இப்போ வந்து மழை இடி மேப்பு பார்க்குறோம், அதாவது ரெயின் தண்டர் மேப்பு. அது வந்து 24ஆம் தேதி 20ஆம் தேதியிலேருந்து 21 பகல்லேயே மழை, 22 ECMF தான் அது மழை. அதனால் இது நாங்கள் ஏன் இதை வந்து நான் வந்து இன்னமும் மயிலாடுதுறைக்கும் மரக்காணத்துக்கிடையே கரையை கடக்கும் கரையை கடக்கும்னு சொல்லிகிட்டே இருக்கேன்னா, ஒன்று அரபிக்கடலுக்கு போகிற புல்லிங் எஃபெக்ட் ஒன்று, ரைட்டுங்களா? ரெண்டாவது பசிபிக் ரிட்ஜுன்னு சொல்லக்கூடிய பசிபிக் உயரழுத்தம், பசிபிக்லேருந்து அந்த உயரழுத்தம் வந்து இது அங்கே போக விடாது. சரி, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அதாவது மேற்கத்திய கலக்கம் இருந்துச்சுன்னா இதை அழகா தூக்கிட்டு போவோம். WD western டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, ரைட்டுங்களா? உயரழுத்தம் வந்து பசிபிக் உயரழுத்தம் தான் இப்போ வரணும், இதான் நியாயம். அப்படி வந்துச்சுன்னா அதை வந்து கீழே தள்ள தான் பார்க்கும், அதாவது தெற்க தள்ள தான் பார்க்கும். அதாவது ஐடிசி செட்டு கீழே, ஐடிசிஎஸ் கீழே இருக்குது, அதாவது இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஒன்று கீழே இருக்குது, இலங்கைக்கு கீழே வந்துருச்சு அது. அதனால் நிகழ்வுகள் அங்கே உருவாகிறதுல எந்த விதமான, ஆனால் எப்படி மேலே போகுது, அப்படி எப்படி வானிலை படிமங்கள் இதை காட்டுது அப்படிங்கிறது வந்து பெரிய கன்ஃபியூஷன், பெரிய ஒரு குழப்பத்தில் கொண்டு போய் விட்டுருக்கு எல்லா வானிலை ஆய்வாளர்களையும். நம்மளை மட்டும் இல்லை, அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை. இந்த மாதிரி காட்டினா என்னத்தை நாங்கள் வந்து உங்களுக்கு அவுட்புட் கொடுக்குறது? நான் வந்து மேப்பை பார்க்காம நான் அப்படியே கணிச்சு சொல்லுவேன், அதெல்லாம் சும்மா கதை. மேப்பு பாதி, கணிக்கிறது பாதி. மேப்பு இவ்வளோ பாடுபடுத்துகிறப்ப இல்லை கணிக்கிறது, கணிச்சு சொல்கிறதுங்கிறது வந்து தப்பாக போயிடுச்சுன்னா ரொம்ப பிரச்சனை. ஆனால் இப்படியும் நான் சொல்கிறேன், மயிலாடுதுறைக்கு மரக்காணத்துக்குன்னா நம்ம ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு தான் சொல்கிறோம், ரைட்டுங்களா? இப்போ ஐகான் பாருங்களேன், ஐகான் வந்து 21 24 வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. மழை பெஞ்சு தான் தீரும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த புயல் உருவாகிறதுல தான் பிரச்சனை, ரைட்டுங்களா? அது இது இந்த மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், GFS சொல்கிற மாதிரி போயிடுச்சுன்னா வடகிழக்கு பருவமழைக்கு ஒரு எண்டு கார்டு போட்டுற வேண்டிதான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வடகிழக்கு பருவமழை. அடுத்தடுத்து அவங்கவுங்க பஞ்சாயத்து கலைஞ்சு போச்சு, அவங்கவுங்க போய் வேலைக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி போக வேண்டியதான், வடகிழக்கு பருவமழை முடிஞ்சு போயிடும். அதனால் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நவம்பர் மாதம் நிகழ்வுகள் இங்கே தான் வந்திருக்கு. வர்தா புயலும் 2016 இது மாதிரி வந்து பழவேற்காடில் கரையை கடந்ததில்ல, அது வந்து அந்த மாதிரி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையும் ஒருத்தவங்க முன் வைக்கிறாங்க. எனக்கு அதில் இல்லை, இன்னும் கீழே இறங்கி கீழே அச்சரேகையில் தான் அது கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வானிலை வந்து எவ்வளோ மோசமாக மாறி போயிருக்குங்கிறது இதை விட பெரிய ஒரு உதாரணம் இருக்கவே முடியாது. ஆனால் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ வந்து சென்னை மாட்டும், அதில் சந்தேகமே கிடையாது. நன்றி, வணக்கம்.